வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஒரு ஈஸியான மருந்து, அதாவது சிருங்க பேராதி சூரணம். இந்த சூரணத்துக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ஒரு 5 சரக்கு மட்டும்தான். எல்லாராலையும் ஈஸியாக செஞ்சிக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி கொஞ்சம் நல்லா நீர்ப்பாங்கான இஞ்சியாக எடுத்துக்கணும். இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா தோல் சீவி சுத்தம் பண்ண இஞ்சி வந்து 200 கிராமு. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குறிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்களவு வெட்டி போட சொல்லியிருப்பாங்க. ஆனால் பாக்களவு வெட்டி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் காயாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சியை நம்ம கிழங்கு சீவுற கட்டையில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதோட அளவு முறைகள் நம்மளுக்கு வந்து இஞ்சி 200 கிராமு, அதாவது தோல் சீவி சீவி எடுத்த இஞ்சி 200 கிராமு. அதில் பாதி பாதி அளவு 100 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா சீரகம், 100 கிராம் கொத்தமல்லி, 50 கிராம் கடுக்காய் தோல், அதாவது விதை நீக்கிய கடுக்காய் தோல், 50 கிராம் இந்துப்பு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு 500 கிராம், அரை கிலோ வரும். அரை கிலோவுக்கு அரை கிலோ எலுமிச்சம்பழச்சாறு. இந்த எலுமிச்சம்பழ சாறு பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு செடி எலுமிச்சையாக இருந்தால் நல்லது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்திலே இருந்த எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழ சாறு வந்து அரை லிட்டர் எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாறை வந்து இந்துப்பை நல்லா நுணுக்கிட்டு அந்த சாரோடு கலந்து கலக்கி எடுத்துகிட்டு நம்ம ஒரு காட்டன் துணியை வச்சு வடித்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி வடித்து எடுத்த அந்த சாறில் மற்ற சரக்குகளை வந்து இஞ்சி, மல்லி, சீரகம், கடுக்காய்த்தோல், இந்த சரக்குங்களை வந்து நம்ம அந்த எலுமிச்சம்பழ சாறில் நல்லா மூழ்கிற அளவுக்கு எல்லா சரக்கையும் போட்டு, சாறு கொஞ்சம் என்ன பண்ண பத்தாமல் இருந்தது அப்படின்னா ஒரு 100 மில்லி 200 மில்லி கூட தேவைப்படலாம். அதனால் நம்ம அந்த எலுமிச்சம்பழ சாறில் எல்லா சரக்குங்களையும் போட்டு நல்லா கிளறி, அதாவது ஒன்றோட ஒன்றா உறவாடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சி வெயிலில் வைக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு 2-3 டைம் நல்லா ஊறுற அளவுக்கு கிளறி கிளறி ஒரு நிழல்லே வச்சுருந்து அடுத்த நாள் எடுத்து நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்துலையோ இல்லை அதையே கூட அப்படியே வெயிலில் வச்சு பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டு ஒரு பாவனை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, இப்போ வந்து வெயில் காலம், அதனால் ஒரு 4-5 நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு தட்டில், அகலமான தட்டில் ஓரளவுக்கு சாறெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அகலமான தட்டில் ஒரு நாளைக்கு வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி காய வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அரைக்கிற அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா அரைச்சி துணியில் வந்து வடிகட்டிடணும். துணியில் வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம ஒரு வேளைக்கு ஒரு சிட்டிகை முதல் திரியடி அளவு சாப்பிட்லாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிட்லாம். இது இப்போ கட்டாயம் எல்லாரோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. இதோட பலன் அப்படின்னு பார்த்தோம்னா பித்த வாய்வு, அஜீரணம், வயிற்றுப்புசம், வாந்தி, பசியின்மை, புளிச்சேப்பம், வயிற்று வலி, மார்வலி, வயிற்று இரைச்சல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வேளை சாப்பிடும்போது குறைஞ்சிரும். இதை விட ரொம்ப ஒரு முக்கியமான Blood pressure னு சொல்லக்கூடிய இரத்த கொதிப்புக்கு வந்து இந்த மருந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஒரே நாளில் தொடர்ச்சியாக ஒரு 2 மணி நேரம் விட்டு விட்டு ஒவ்வொரு சிட்டிகை வெறும் பச்சை தண்ணியில் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ச்சியாக வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.